ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி இஸ்ரேலுடைய ஊடகங்கள் முழுவதுமே வந்து இஸ்ரேலுக்கு பெரிய தோல்வி, 3 பணக்கார நாடுகளே வந்து பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அந்தஸ்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்களுடைய ஊடகங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெத்தன்யாகவும் பேசும் போதெல்லாம் கொந்தளிச்சு ரொம்ப வந்து ப்ரெஷரோடு என்ன பண்ணிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. யார்கிட்ட வந்து பேசும்போதும் ஊடகங்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் நான் வந்து விட மாட்டேன், என்ன நீங்கள் வந்து தனி நாடு கொடுத்தாலும் அந்த நாட்டை நான் என்ன பண்ண மாட்டேன், காசாவை நான் விடவே மாட்டேன், ஒட்டுமொத்தமாக அந்த காசாவும் சரி வெஸ்ட் பேங்க்கும் இஸ்ரேலாக தான் மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு அவருடைய அதிருப்தியை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஸ்மோட்ரிஸும் அதுக்கு பிறகு பென்குரினும் ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, இதை முறியடிக்கிறதுக்கான வேலைகளில் நாங்கள் ஈடுபட போகிறோம்னு சொல்லிட்டு அவர்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. நெத்தன்யாகுவை ஒரு தராசில் வச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு தராசில் வச்சோம்னா அப்படியே கிளாங்னு நிற்பாங்க. ரெண்டு பேருமே நெத்தன்யாவுக்கு சமமானவங்க தான் இந்த பென்குரினும் ஸ்மோட்ரிஸும். இவங்க தான் அதிகமான நாசகரமான வேலைகளை இந்த போரில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்கள். இவங்க 3 பேர் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொந்தளிப்போடு வந்து காணப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் காசாவுடைய போராளிகள் ஏவுகணை தாக்குதலை வந்து அஸ்டோடு மேலே செஞ்சுருக்காங்க. இந்த பகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது காசாவில் இருந்த பகுதி தான். ஒவ்வொரு தடவை போர் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில இடத்த வந்து என்ன பண்ணிடுவாங்க, இவங்க பாட்டு வந்து வேலி போட்டு அதை அப்படியே இஸ்ரேலோட சேர்த்திடுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா காசாவுக்கு பக்கத்தால் காசாவாக இருந்த பகுதியை தான் இஸ்ரேல் வந்து அஸ்டோடு பகுதியாக ஆக்கிட்டாங்க. அந்த பகுதிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏவுகணை தாக்குதல் செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீதே இந்த ஏவுகணை விழுந்ததாக சொல்லப்படுது. 2 ஏவுகணை தாக்குதல் செய்யப்பட்டதாக, அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இராணுவ தளத்தின் மீது விழுந்திருக்கு. இருந்தாலும் அங்கே யாருமே வந்து இல்லை, அது காலி இடமா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பொய்யா கூட இருக்கலாம். அங்கே விழுந்திருக்கு, வெடிச்சிருக்கு. அது போக இன்னொன்று வந்து பார்த்தா நாங்கள் முறியடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அதனுடைய அயன்டோம் சத்தத்தை கேட்டு லட்சக்கணக்கான மக்கள் அந்த பகுதியிலிருந்து பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்காங்க. இன்றைக்கி மறுபடியும் பரபரப்பான ஒரு நிலவரத்தை அஸ்டோட் பகுதிக்கு இன்றைக்கி காசாவுடைய போராளிகள் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏவுகணை தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. அந்த ஏவுகணை தாக்குதல் மட்டும் வராட்டினா இந்த காசா போரில் நேரடியாக இஸ்ரேலுக்கு என்ன விதத்தில் நஷ்டம் இருக்குதுன்னு பார்க்கும்போது மக்களுடைய உயிரிழப்பெல்லாம் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா போரே காசாக்குள்ளே தான் நடக்குது. காசா மக்கள் மேலே தான் தாக்குதல் செய்கிறாங்க. அங்கே தான் தரைவெளி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே தான் சாப்பாடு தண்ணிலாம் இல்லை. மற்றபடி இஸ்ரேலில் மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சுதந்திரமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் வந்து தாக்குதல் செய்கிறக்கோ போர் செய்கிறக்கோ ஆள் இல்லை. ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதல் செய்யப்பட்டால் மட்டும் அவர்களுக்கு என்ன ஆகுது, உயிரிழப்புகள் ஏற்படுது. அது எப்பயாவது செஞ்சாலும் கூட அந்த இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் காலி பண்ணுறதுனால தான் இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குன்னா ஏவுகணை தாக்குதல் மட்டும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை நாங்கள் நிறுத்திடுவோம், சரி செஞ்சிருவோம், இனிமேல் வராது, எல்லா இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எத்தனை தடவை இஸ்ரேல் அறிவித்தாலும் சரி இன்னைக்கு கூட தாக்குதல் செஞ்சுருக்காங்கன்னா இன்னும் வந்து காசாக்குள்ளே காசா சிட்டி ஃபுல்லாக வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருச்சுன்னு சொன்னாலும் கூட அத்தனை தரைப்படைகளை இறக்கியிருக்காங்க. எப்பயும் இருக்கிறதை விட 2 மடங்கு அதிகமாக இறக்கியிருக்காங்க. இறக்கியும் கூட இவங்களால எங்கிருந்து ஏவுகணை வந்து எடுத்து வச்சு லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. பங்கருக்குள்ளே இருக்கிறாங்க, பங்கருக்குள்ளேருந்து வந்து பதுங்கி தாக்குறாங்க அப்படிங்கிறது வேற. ஆனால் ஏவுகணை லான்ச்சர்லாம் கொண்டு வந்து வச்சு ஏவுகணையெல்லாம் தாக்குறாங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அதை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியை இன்னைக்கு இஸ்ரேலே பார்த்து இஸ்ரேலுடைய ஊடகங்களே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து அப்படியே வந்து பார்த்தோம்னா இந்த நாடுகள்லாம் வந்து தனி நாடு அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்காமல் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் நீங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர்கள் ஒரு 4 காரணத்தை சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக தான் அந்த காரணத்தையே சொல்கிறாங்க. 1933 ஒரு சட்டத்தின் கீழே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தந்த விஷயங்கள் ஒரு நாட்டில் இருந்தால் அதை நம்ம தனி நாடாக ஏற்றுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அம்சங்களை கொடுத்துருந்தாங்க. அந்த அம்சங்கள் காசால இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில நாடுகள் குற்றம் சாட்டுறாங்க. நிறைய நாடுகள் இல்லை, ஒரு 30-40 நாடுகள் சொல்கிறாங்க. அப்படி அந்த 4 விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, முதல் விஷயம் அங்கே நிரந்தரமான மக்கள் தொகை இருக்கணும், அங்கே நிரந்தரமான மக்கள் தொகையே இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, அவர்களுக்குன்னு சொல்லிட்டு நிரந்தரமான எல்லை கோடுகள் இருக்கணும், அவங்களுக்கு நிரந்தரமாக எதுவுமே இல்லைன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. மூன்றாவது, அங்கே வந்து ஒரு நிரந்தரமான கவர்மெண்ட் நடக்கணும், அப்படி கவர்மெண்ட் நடக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நாடாக வந்து அங்கீகரிக்கணும்னு சொல்கிறாங்க. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மற்ற நாடோட வந்து டீலிங்லாம் பண்ணுறாங்களே, இந்த பிஸ்னஸ் டீலிங்லாம் பண்ணுறது, ஒப்பந்தம் போடுறதுக்கு தகுதியானவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாலுமே காசாட்டை இல்லை அப்படின்னு சொல்லி தான் இன்னும் சில நாடுகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க. இப்படி சொல்லி தான் பல நாடுகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த போர் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வந்து மனசை மாற்றி இனி வந்து காசா விஷயத்தில் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைஞ்சால் மட்டும்தான் காசா நிம்மதியாக இருக்கும், வெஸ்ட் பேங்க் நிம்மதியாக இருக்கும், இது வந்து அவங்களுக்கான தார்மீக உரிமைன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்னும் இந்த 4 காரணத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய சில நாடுகள் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த 4மே காசால இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அங்கே நிரந்தரமான ஜனத்தொகை இல்லைன்னு சொன்னால் எப்படி 25 லட்சம் மக்கள் அங்கே இருந்துட்டு இருப்பாங்க? போர் செஞ்சு தோத்தாலும் பரவாயில்ல, உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் இங்கிருந்து அகதிகளாக வெளிநாடுகளுக்கு போக மாட்டோம்னு சொல்லி தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறான், வாங்க நான் உங்களுக்கு விசா எடுத்து அனுப்பிச்சுட்றேன், போய் எங்கேயோ நல்லா இருங்கன்னு சொன்னாலும் அந்த மக்கள் வெளியேறாமல் இருக்காங்க. யாரெல்லாம் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிட் நோட்டீஸில் ஃபோன் நம்பராக போட்டு தள்ளுறானுங்க. எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது அங்கே காசாக்குள்ளே. ஆனாலும் யாருமே என்ன பண்ணல, அதற்கான முயற்சியே எடுக்கல, யாரும் வெளியே போகிறதுக்கு தயாராக இல்லை. அப்படிங்கும் போதே தெரியும் அங்கே வந்து நிரந்தரமான மக்கள் தொகை இருக்குது, அவங்க நிரந்தரமாக அங்கே தான் இருக்கிறாங்க. அதனால தான் 25 லட்சம் மக்கள் இருந்திருக்காங்க, அங்கே தான் அவங்களுடைய பல தலைமுறைகள் வாழ்ந்திருக்காங்க. இதுவே வந்து ஒரு முட்டாள்தனமான பொய் தான். ஆனால் சில நாடுகள் அங்கே நிரந்தரமான மக்களே இல்லைன்னு பொய் வீசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவங்களுக்குன்னு எல்லையே இல்லைங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா எல்லையுமே அந்த இஸ்ரேலுடைய எல்லையே காசாவும் பாலஸ்தீனத்துடைய எல்லையாகத்தான் இருந்துச்சு. சரி, அதை கூட மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா கூட அதுக்கு பிறகு 1947, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் கொண்டு வந்த தனியாக காசாவுக்கு தனியாக பிரித்து கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் தனியாக பிரித்து கொடுத்தாங்களே, அந்த ஒப்பந்தத்துலேயும் இருக்குது. அந்த எல்லையாவது வந்து காசாவுடைய பாலஸ்தீனத்துடைய எல்லையாக எடுத்துக்கணும். இல்லை அதை கூட எடுத்துக்கலன்னு சொல்லிட்டாலும் கூட இப்போ என்னவா இருக்குது காசா, இப்போ என்னவா இருக்குது வெஸ்ட் பேங்க்கோ, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பாருங்கள், அந்த எல்லையாவது எடுத்துக்கணும். ஆனால் இவங்க வந்து எதையுமே என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஒரு பிடிவாதமாக அவங்களுக்கு எல்லையே இல்லைன்னு போய் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது மூன்றாவது, அங்கே அரசியல் அமைப்பே இல்லைங்கிறாங்க. இறந்து போன இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அங்கே பிரதமராக இருந்தவர். அங்கே வந்து எலெக்ஷன் வந்தபோது வெஸ்ட் பேங்க்கு காசா ரெண்டு பக்கமும் சேர்த்தி தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஓட் போட்டிருக்காங்க. யாருக்குன்னா காசா இருக்கக்கூடிய போராளி குழு அமைப்புக்கு தான் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு ஹனியா அவர்கள் வந்து பிரதமராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு இந்த முகமது அப்பாஸ், நான் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஆட்சியெல்லாம் கலைக்க மாட்டேன், அவங்க தான் எடுப்பாங்க முடிவுன்னு சொல்லிட்டு முகமது அப்பாஸ் தோற்று போய் இன்னும் ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. இந்த கேவலத்தை செய்கிறதே இந்த முகமது அப்பாஸ் தான். ஆனால் பார்க்க போனால் வந்து காசாவில் வந்து ஆட்சி இல்லைங்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட்டே இல்லைங்கிறாங்க. ஆல்ரெடி எல்லா கவர்மெண்ட்டும் இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. இப்போவுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் இயங்கி கொண்டு இருக்குது, போலீஸ் இருக்குது, எல்லாமே இருந்துட்டு தான் இருக்குது. ஹனியா அவர்கள் பிரதமராக இருந்திருக்காரு, காசாவுடைய ஆட்சியை வந்து அவர் தான் நிர்வகித்து வந்திருக்காரு. இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் செட்டப்பும் அங்கே இருக்குது. ஏதோ மக்கள் மட்டும் இருக்கிறாங்க, அங்கே கவர்மெண்ட்டும் இல்லை, ரூல்ஸும் இல்லை, நல்லது செய்யறதுக்கும் ஆள் இல்லைன்னா பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வரையும் சாப்பாடு கூட அந்த மக்களுக்கு இந்த கஷ்டத்துலையும் கொண்டு போய் கொஞ்சமாவது சேர்த்துறது அந்த கவர்மெண்ட் தான். இந்த மூணும். நாலாவதாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்னது, அவங்க சொல்கிறாங்க மற்ற நாட்டோட என்ன பண்ணும், டீலிங் வச்சுக்கணும், பிஸ்னஸ் பண்ணுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு நாடாக இவங்க அங்கீகரித்தா மட்டும்தான் இந்த நாடு மற்ற நாடோட போய் டீலிங் வச்சுக்க முடியும். இவங்க ஃபஸ்ட்டு நாடாகவே அங்கீகாரம் கொடுக்கல. எத்தனையோ நமக்கு நாடுகள்லாம் தெரியும். அந்த மாதிரி இதை ஒரு நாடாக அறிவித்தா மட்டும்தான் மற்றவங்களாம் வருவாங்க. இல்லாட்டினா யாரும் வந்து டீலிங்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அப்போ பிரச்சனையே வந்து தனி நாடாக இவங்க அங்கீகரிக்காமல் இருக்கிறது தானே தவிர மற்ற நாட்டோட டீலிங் வைக்கிறதுல மற்ற நாடுகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ நாலு விஷயத்துக்குமே காசா பொருந்தி போகிறாங்க, பாலஸ்தீனம் பொருந்தி போகிறாங்க. ஆனாலும் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதவே ஒரு பொய்யான காரணமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பெரும் கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்குது. இன்னைக்கு எத்தனையோ பேர் மாறிட்டு வராங்க. இனி வரக்கூடிய காலத்தில் கூட பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதுக்கான நிலைமை ஏற்படும்னு சொல்லிட்டு நம்பலாம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.